சீதை கர்ப்பமா இருக்கும்போது வால்மீகி ஆசிரமத்துல தான் இருக்காங்க. சீதைக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறக்க அவனுக்கு லவன்னு பேர் வைக்கிறாங்க. ஒரு நாள் வால்மீகி முனிவர்கிட்ட கைக்குழந்தை லவனை பாத்துக்க சொல்லிட்டு சீதை தண்ணீர் எடுக்க குளத்துக்கு போறாங்க. அங்க ஒரு குரங்கு தன் குட்டி குரங்கை தன் வயித்துல சேர்த்து அணைச்சபடி தாவி தாவி ஓடிட்டு இருந்ததை சீதை பாக்குறாங்க. அட, ஒரு ஐந்தறிவுள்ள குரங்கே தன் குழந்தையை தன்னுடன் அழைத்து வந்திருக்கிறதேன்னு நினைச்ச சீதை திரும்பவும் வால்மீகி ஆசிரமத்துக்கு வந்து குழந்தையை பாக்குறாங்க. அங்க வால்மீகி தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அவரை தொந்தரவு பண்ணாம தொட்டிலில் இருந்து தன் குழந்தை லவனை தூக்கிட்டு போறாங்க சீதாதேவி. தியானம் முடிச்சு கண் திறந்த வால்மீகிக்கு அதிர்ச்சி. காரணம், தொட்டிலில் லவன் காணவில்லை. குழந்தையை காணோம்னு பதறி போன வால்மீகி, ஐயோ லவனை காணவில்லையே, காட்டு விலங்குகள் ஏதும் குழந்தையை தூக்கி சென்று விட்டதான்னு பயந்து போன வால்மீகி, இறைவா என்ன செய்வேன், குழந்தை இல்லாததை கண்டு சீதை என்னை சபித்து விடுவாளே, பத்தினி சாபம் பலித்து விடுமே, என்ன செய்வேன் யோசிச்சு குழம்பிய வால்மீகி வேறு வழி இல்லாம ஒரு செயலை செய்யறாரு. சீதை கிட்ட இருந்து தப்பிக்க அவருக்கு வேறு வழியே தெரியல. அதனால ஒரு தர்பை புல்லை கிள்ளி லவன் படுத்திருந்த தொட்டிலில் போட்டு விஷ்ணுவை நினைத்து மந்திரங்கள் உச்சரிக்க லவன் போலவே ஒரு குழந்தை அந்த தர்பையிலிருந்து உருவாகுது. தர்பை புல் ஒரு குழந்தையாய் மாறுது. அப்பதான் சீதை தன் குழந்தை லவனோட வருவதை பார்த்த வால்மீகிக்கு பேரதிர்ச்சி ஆகுது. சீதை கிட்ட நடந்த எல்லாவற்றையும் சொல்ல அந்த குழந்தைக்கு குசன்னு பேர் வச்சு சீதை குழந்தையை வளர்க்கறாங்க. பின்னாளில் ராமர் வந்து சீதை கிட்ட இருவரில் யார் நமது குழந்தைன்னு கேட்டு சீதையை தீயில் இறங்க சொல்றாரு. சீதையுடன் சேர்ந்து லவனும் குசனும் தீயில் இறங்க லவனும் சீதையும் தீயிலிருந்து வெளியில வராங்க. ஆனா குசன் மட்டும் கருகி போயிடுறாரு. விஷயம் தெரிந்த ராமர் குசனை உயிர் பெற செய்யறாரு. குசன் கருகி இருந்ததால் கருப்பசாமின்னு அவருக்கு பேர் வந்துச்சு. அந்த குசன் தான் கருப்பசாமியின் அவதாரம். இவரை சிவனின் அம்சம்னு சொல்றாங்க. ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய போனப்ப சிவபெருமான் தன் மகன் ஐயப்பனுக்கு துணையா இருக்க படை தளபதியா கருப்பசாமியை அனுப்பினாருன்னு சொல்றாங்க.